இந்த அரசியல் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு சொல்லுங்க. நம்ம தமிழகம், நம்ம தமிழ்நாடு நிச்சயமா ஒரு நல்ல ஆட்சி வரும். வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பெண்மணிக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணை முதல்வராக வரத்துக்கு ஒரு பெண்மணிக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து புதுசாக கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து இவங்க தான் வருவாங்கன்னு, அவங்க தான் நிச்சயமா வருவாங்க. அவங்களுக்கு பதவி நிச்சயம் உண்டு.
ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு கோடி கோடியா ஜனங்க வந்துட்டே தான் இருப்பாங்க. வர அத்தனை மக்களுக்கு நல்லது பண்ணுவேன். என் கையால யார் விபூதி வைக்கிறீங்களோ, யார் கை வச்சு ஆசீர்வாதம் பண்றனோ, எல்லாரும் எல்லா பிரச்சனையும் வெளியே வருவீங்க.
உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்மோடு பல விஷயங்களை, அரிய விஷயங்களை நமக்கு தருவதற்காக kaliyuga varaahî siththar வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இன்றைக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம பேச போறோங்கிறத பார்ப்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
எல்லா அனைத்துலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் roja tamil நேயர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த இந்த உலகை படைத்த, உலகையும் நம்மையும் படைத்த இறைவனுக்கு முதல் நன்றியை சொல்கிறேன். அடுத்ததாக இந்த வாய்ப்பு அளித்த நம்ம roja tamil டிவிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்றி அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நன்றின்றது நம்ம எல்லாருக்குமே சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம எல்லாரும் மறந்துடுறோம் நன்றின்ற ஒரு விஷயத்த. ஏன்னா நம்ம எல் ஒருத்தருக்கு யாருக்குன்னா நன்றி சொல்லும் போது நம்மளுக்குள்ளே எதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நன்றியை வந்து தவிர்ப்பாங்க. வரவேற்கணும். ஏன்னா முதல்ல நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே நம்ம அப்பாவுக்கு மகனும், மகன் அப்பாவுக்கும், கணவன் மனைவிக்கும், மனைவி கணவனுக்கும், அந்த மாதிரி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு thanks சொல்லணும். ஒரு சின்னதாக ஒரு தண்ணி கொடுத்தா கூட thanks சொல்லணும். அப்போ தான் வெளியில் யாராச்சும் உதவி செஞ்சோம்னா உடனே thanks, அந்த நன்றின்ற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரும். ஏன்னா இந்த கலியுகத்தில், இந்த கலிகாலத்தில் நம்ம இறைவன்கிட்ட போய் கையேந்து வேண்டி ஒரு வரத்தை கேட்கும் போது கிடைச்ச உடனே அந்த மகிழ்ச்சியில் அந்த நன்றி சொல்கிறதே மறந்துடுறாங்க, கடவுள்கிட்டயே மறந்துடுறாங்க. ஸோ அதனால நாம் முதல்ல எல்லாருக்கும் நன்றி சொல் நன்றின்ற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க அனைவருமே புண்ணியம் செஞ்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வாராகின்ற ஒரு விஷயத்த யார் யார் கண்ணெல்லாம் படுதோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சுருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து பாவப்பட்ட ஜென்மம். நிறையா வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம். இந்த ஜென்மத்தில் நம்ம அந்த பாவங்கள் இன்னும் அதிகமாகுது, இந்த கர்மாக்கள் அதிகமாகும். ஸோ கர்மா அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் நம்ம எல்லாரும் என்ன மாதிரி பிரச்சனைகளை வாழ்ந்துட்டுருக்கோம் தெரியாமே வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று ஒன்றா நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம். ஏன்னா முத முதல்ல நாம் இந்த இடத்து நான் அந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அடியன் வந்து அந்த வாராகி இல்லத்தில் உக்காரும் போது உலக நன்மைக்காகவும் உலகத்தை வந்து பேரழிவுலேருந்து தடுக்கிறதுக்காகவும் உலக மக்களை காப்பாற்றுறதுக்காகவும் தான் இந்த அடியன் வந்து அந்த இடத்துல உக்காந்தது. ஸோ முத முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலக அழிவை நான் தடுப்பேன் அப்படின்னு சொல்லி முத முதல்ல நம்ம ரோஜா டிவியில் தான் கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன ஆண்டில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், போட்டாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அழிவுகளை தடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். எந்த மாதிரி ரூட்டில் எப்படியெல்லாம் நம்ம தடுத்துட்டு வந்துருக்கோன்றதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். சொல்லுங்க ஐயா.
நீங்கள் கடந்த ஆண்டு நம்முடைய roja tamil tv live பண்ணும்போது சொன்னீங்க, உலக அழிவுகளை வந்து தடுப்பதற்காக யாகம் நடத்துகிற, அதுக்காக தான் இந்த வாராகி யாகம்.
ம் ம் ஆமாங்க ஆமாங்க நிச்சயமா.
என்ன யாகம்னு எனக்கு எந்த பேருன்னு ஞாபகம் இல்லை, அந்த யாகத்துக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லியிருந்தீங்க அப்போ.
மகா சண்டியாகம் அந்த டைம்ல சண்டியாகம் பண்ணோம்.
ஆ, மகாசண்டி யாகம்.
ம்
இப்போ இந்த மாதிரி நீங்கள் அப்போவே சொன்னீங்க, உலகம் வந்து அழியெல்லாம் போகாது, அப்படி அழிவுலேருந்து மீட்கிறதுக்கு தான் இந்த இதை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
இப்போ இது வரைக்கும் நீங்கள் அந்த யாகம் பண்ணதால நம்முடைய உலக அழிவுகள் என்பது வந்து
அதுதான் அதாவது உலகம் வந்து மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க. நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து அந்த காலத்துலேருந்தே எடுத்துட்டிங்கனாக்கா நான் நம்ம பிறந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஆரம்ப காலத்தில் மலேரியா, கால்ரா, அப்புறம் இது நம்ம பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், பிளேக் நோய், அப்புறம் சிக்கன் குனியா, இந்த மாதிரி வந்து உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு கொஞ்சம் வந்து பாதித்து பிழைக்கக்கூடிய நிலைமையில உபாதைகள் அதிகமாக இருந்தது.
ம் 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 ம்
அதே ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் மழைகள் வரும், புயல் வரும், சாதாரண புயல் மழை அந்த மாதிரிலாம் தான் நம்ம பார்த்துருப்போம்.
ம் ம்
வெள்ளம், இந்த பூகம்பம் அந்த அளவுக்கு போகலை. ஆனால் வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா அது அதிகமாகிட்டே வருதுங்க. உடல் உபாதைகள், வியாதிகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இறப்பு, சாகக்கூடிய ம மனுஷனை வந்து கொத்து கொத்தா அள்ளின்னு போய் கொட்டக்கூடிய அளவில் கொரோனா வைரஸ்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்
ஸோ இந்த புயல்லாம் பார்த்தீங்கன்னா கஜா புயல், வரதா புயல், சுனாமி, இந்த மாதிரி தொடர்ந்து மிகப்பெரிய அழிவுகளே வந்துட்டு இருக்குங்க. பூகம்பம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம எதனால் இதை நோக்கி இப்படி போயிட்டு இருக்குன்னாக்கா நிறைய வந்து கெட்ட சக்திகள் அதிகமாகிடுச்சு. அதாவது துஷ்ட துஷ்ட சக்திகள் அதிகமாயிட்டே இருக்குது, நல்ல சக்திகள் குறைஞ்சிட்டு இருக்கு.
ம்
அப்போ அந்த மாதிரி நல்ல சக்திகள் குறையும் போது துஷ்ட சக்திகள் அதிகமாகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இப்போ இதை யார் எப்படி தடுக்கிறது? எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மீடியாவில், சோசியல் மீடியாவில் உலகம் அழிய போகுது, இது அழிய போகுது, கடல் கொந்தளிக்க போகுது, புயல் வரும், இப்படியே தான் சோசியல் மீடியாவில் வருதே தவிர நல்ல விஷயங்களை பரப்புறதுக்கோ நல்ல விஷயங்களை சொல்றதுக்கோ எதுவுமே இல்லை. அது நம்ம நம்ம மக்கள் வந்து அதெல்லாம் ஷேர் பண்ணுறதும் இல்லை. எதனா வந்து நெகட்டிவாக வந்துச்சுன்னா உடனே அதில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறது, அடுத்தவங்களை கெடுக்கிற மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தான் போகுது தவிர ஒரு நல்லது செய்யணும், நல்ல நோக்கத்தோட, ஓ இவர் வந்து உலக உலக அழிவுகளை தடுப்பேன், பேரழிவை தடுப்பேன் அப்படின்னு சொல்றாருன்னா, ஸோ அப் அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அதை தான் நம்ம ஷேர் பண்ணணும், அதுதான் உலகம் ஃபுல்லாக பரப்பணும்.
ம்
ஸோ அதை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி விஷயங்களே பேசிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நூற்றி ஐயா கேட்டார், என்ன யாகம் பண்ணியிருக்கீங்க, எப்படி தடுத்துருக்கீங்கன்னு. இது வரைக்கும் தொடர்ந்து இந்த ஒன்றரை ஆண்டுல ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பத்தி நாலு யாகம் முடிச்சிருக்கோம்.
இது இப்போ நாளைக்கு பண்ண போகிற ஞாயிற்றுக்கிழமை நூற்றி நா நூற்றி முப்பத்தஞ்சாவது யாகம். ஸோ இது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் அதுக்கான பொருட்கள், அதுக்கான ஆட்கள் வர்றது எல்லாமே வந்து செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் தொடர்ச்சியாக எந்த தடையும் இல்லாமல் அந்த இடத்துல நடக்குதுன்னா அப்போ அது இறைவனோட அருள் தான். அந்த இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து யாராலையுமே செய்ய முடியும். நூறு யா நூறு ஹோமம் நடத்தினாலே அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமன்றாங்க. மேலோகத்தில் இருக்கிற இந்திரனே வந்து பதவி கொடுக்கணுன்றாங்க. ஆனால் அந்த பதவிக்காக அந்த விஷயங்களுக்காகவோ இந்த இடத்துல இந்த அடியன் இந்த கலியுக வாராகி சித்தன் அந்த இடத்துல உக்காரல. மக்கள் நலனை காக்கணும், மக்களை காப்பாற்றணுன்ற ஒரே ஒரு நோக்கம், ஒரே ஒரு குறிக்கோளை தான் உட்காந்தது அந்த இடத்துல. ஸோ அதனால தொடர்ச்சியாக நடந்து நிறைய சண்டியாகங்கள் சண்டியாகங்கள் பிரத்யங்க அமாவாசை அமாவாசைக்கு பிரத்யங்கிரா ஹோமம், எவ்வளோ விஷயங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு சொன்னேன், அன்னைக்கு நம்ம சொன்னோம் அழிவுகளை தடுப்போன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி ஆக போகுது, அப்படி ஆக போகுது, அழிய போகுதுன்னாங்க. ஆனால் மொத்தத்தில் எல்லாத்தையும் குறைச்சிருக்கிறோம். தடுக்கலைனாலும் குறைக்க முடியும்னு சொன்னேன். அந்த ஐயாவோட அந்த ரோஜா தமிழில் பேட்டில் கொடுக்கும்போது அதுதான் நான் சொன்னேன் நான். ஸோ அதனால நாம இப்போ குறைச்சிட்டோம் மேக்ஸிமம். அடுத்ததாக இப்போது சயின்டிஃபிக் ரீதியாக, அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விண்வெளியிலேருந்து அடுத்து ஏதோ ஒன்று வரப்போகுது, ஹெச்விஎம்பி அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வைரஸ் வந்து பெருசாக சைனால ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ இதையும் நம்ம தடுப்போம், இதையும் நம்ம குறைப்போம். ஏன்னா பஞ்சபூதங்களால் மட்டும்தான், அது மூலிகைகளால் மட்டும்தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியும். மூலிகையால் தெய்வத்தையும் கட்டுப்படுத்தலாம், நவ கிரகங்களையும் கட்டுப்படுத்தலாம், பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தலாம். ஸோ பஞ்சபூதங்கள் தான் இயற்கை. ஸோ இயற்கையிலேருந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் மொத்தத்தையும் ஈஸியாக நம்ம கட்டுப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சயின்டிஃபிக் படியே பாருங்க, மூலிகைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, பண்ணீங்கன்னா தெரியும் மரணத்தையே மாற்றுறது மூலிகை தான். இன்னைக்கு மூலிகையில தான் நம்ம எல்லாருமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதி ரகசிய மூலிகைகளும் நல்ல அனுபவம் வாய்ந்த வேதியர்கள் இவங்களை வச்சு நம்ம அந்த ஹோமங்கள் நடத்தும் போது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தடுக்கலான்றது அறிவு அசிரீதியா வந்து தெய்வங்கள் எனக்கு அப்பப்போ அறிவுறுத்திக்கிட்டே இருந்த விஷயம்தான் இது. அதனால இன்னைக்கு நம்ம அதை நிறுத்திட்டோம். அதே நேரத்துல அந்த ஆரம்ப காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உலகமே திரும்பி பார்க்க போகுது, உலகத்துல இருக்க உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா அதிபர்களும் நம்ம நாட்டை நோக்கி வரப்போறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான விஷயம் தான் வாராகி பண்ண போறாங்க. வாராகின்றது கலியுக வாராகி, சாதாரண தெய்வம் இல்ல. வாராகியை பத்தி நீங்க பாருங்க, சரித்திரத்தை எடுங்க, வரலாறு எடுங்க, எடுத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரு, அந்த அம்மாவை வணங்கிட்டு போய் தான் பிரதிஷ்டை பண்ணிட்டு பண்ணிட்டு போய் தான் போர்ல ஜெயிக்கிறாரு. போர்ல ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, நாட்டை ஆள்றாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நாட்டையே ஆளக்கூடிய சக்தியை வந்து அம்பாள் மூலியமா நடந்திருக்கு. அதீத சக்தி வாராகின்றது இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு.
யாகத்துக்காக.
இந்த ஹோமத்துக்காக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
அன்னதானங்கள் தொடர்ந்து அன்னதானங்கள் போயிட்டு இருக்கு, ஹோமங்கள் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கு எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் இப்போ இந்த ஹோமங்கள் யாகங்கள் நீங்கள் நடத்துகிறீங்களே, இந்த நடத்துறதால வந்து ஒருத்தருடைய உடல் பிணியை நீக்க முடியுமா?
சொல்லுங்க ஐயா. ம் ம் கண்டிப்பா நிச்சயமா பிணியை நீக்க முடியும், பிணியை நீக்க முடியும். அதாவது சாதாரண அந்த ஹோமங்கள் அந்த மூலிகைகளோட அந்த புகைகள் பட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாதிகள்லாம் குணமாகும், நிறைய விஷயங்கள்லாம் மாறும்.
ம்.
உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள், கெட்ட சக்திகள் தான் நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்குங்க. ஸோ அந்த கெட்ட சக்திகள் எல்லாம் விலகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஹோமத்தால் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல நவபாஷான வாராகி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால, நவபாஷானம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகர் செய்தாருங்க. அது பார்த்தீங்கன்னா பழனி முருகன் அந்த இடத்துல போயிட்டு ஒரு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை குடிச்சோம்னாலே வியாதிகள் குணமாகும். அப்படி பார்க்கும்போது அந்த நவபாஷான தண்ணியை குடிக்கும் போது அவங்களுக்கு அங்கே வியாதிகள் குணமாகுது. அந்த வாராகி இல்லத்துக்குள்ள வந்தாலே நம்ம நம்ம கிட்ட வந்து அந்த ஆசீர்வாதங்கள் அருளும் ஆசையும் பெறும் போதே அவருடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுதுங்க. அதாவது அந்த இடத்துல காலை வச்சாலே போதுன்ற மாதிரியா நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கர்மா குறைக்கணுன்றதுக்காக தான் அந்த ஹோமத்தை பண்ணிட்டு இருந்தோம். மேக்சிமம் வந்து கர்மா குறையணும், கர்மா குறைய குறைய தான் எல்லா அழிவுகளிலிருந்து நம்ம மீட்க முடியும் அப்படின்னும் போது அதை நடத்திட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னாம் தேதி நம்ம ஜனவரி ஒன்று லலிதா சகஸ்ரநாமத்தை மிகப்பெரிய அளவில் ஹோமமாக பண்ணோம். அந்த ஆயிரத்தெட்டு நாமாவளி வந்து ஹோமமாக பண்ணோம். ஏன்னா அர்ச்சனையாக தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஆதிசங்கரரே வந்து அந்த பாட்டு பாடியிருக்காரு, அர்ச்சனையாக பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தா அதை ஹோமத்தில் பண்ணுவோம். அங்கே மகாலட்சுமி இறங்கியிருக்காங்க. ஸோ மகாலட்சுமி அந்த இடத்துல வந்து பரிபூர்ணமாக உக்காந்துருக்காங்க. அதனால இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அந்த வாராகிலத்தில் வா காலை வச்சுட்டு போனாலே ஒரு நிம்மதின்னவங்க செல்வ வளர்ச்சி, கடன் இல்லாமல் வாழ்றது, அந்த மாதிரியான தொழில் வளர்ச்சி எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும்.
ஓ, இப்போ இது வரைக்கும் எத்தனை யாகம் பண்ணியிருப்பீங்க நீங்கள்?
அதுதான் நூற்றி முப்பத்தி நாலு முடிச்சிட்டோம்.
நூற்றி முப்பத்தி நாலு யோகம்.
நாளைக்கு நூற்றி முப்பத்தஞ்சுங்க.
ஆ, இந்த யாகங்கள் வந்து நடத்துறதுக்கு பக்தர்களே அந்த வாராகி இல்லத்துக்கு வராங்க இல்லையா?
எல்லாமே ஆமாங்க, பக்தர்களே தான் வராங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என் என்னிடம் இந்த அடியனிடம் பார்த்தீங்கன்னா பணமோ இப்போ இதுவோ எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு சாதாரணமாக தான் அந்த இடத்துல உக்காந்தது.
ம்.
இன்னைக்கு இத்தனை யாகங்கள் நடக்குதுன்னா முழுக்க முழுக்க பக்தர்களும் அதில் காரணம், மக்களும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சலிக்காம பணத்தை செலவு பண்றாங்க, அந்த பொருட்களை வாங்கி தராங்க.
ம். ம்.
நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி நடக்குதுங்க. ஏன்னா யாகமே நடத்த முடியாது, நம்மகிட்ட எந்த காசுமே இல்லை, இன்னைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி குருக்களெல்லாம் கூப்பிட்டு கேன்சல் பண்றேன்.
ம்.
அந்நேரத்துக்கு மலேசியாவிலேருந்து ஒருத்தர் ராஜி ஜாக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மலேசியாவிலேருந்து வராங்க எங்கள் ஃபேமிலி, கொஞ்சம் ஹோமத்தில் உட்கார வைங்கன்னு. இன்னைக்கு ஹோமத்தை வந்து இன்னைக்கு நிறுத்தலாம்னு இருக்கணும், என்ன காரணம்னாங்க.
ம்.
பண வசதி தான் அப்படின்னு சொன்னேன். உடனே ஹோமத்தை நடத்த சொன்னாங்க. இம்மீடியட்டாக உடனே அந்த ஹோமத்தை உடனே எல்லாருக்கும் நைட்டு பத்து மணிக்கு சொல்கிறாங்க. குருக்கள் எல்லாருக்கும் ஃபோன், உடனே எல்லாருக்கும் மெசேஜ் போடுறேன் ஹோமம் உண்டுன்ட்டு.
ம்.
அதனால அந்த அம்பாள் வந்து கொஞ்சம் சோதிக்கிறாங்க. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே கரெக்டாக நடக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் போய் உட்கார போகிறாங்க, உலக அளவில் பேசப்பட போகுது.
ம். ம். இப்ப ஐயா, நீங்க இந்த ஹோமங்கள் வராகி இல்லத்தின் மூலம் அருள் வாக்கெல்லாம் சொல்றீங்களே, இந்த அருள் வாக்கு வந்து சொல்லும்போது
ஆமாங்க ஐயா. ம் ஆ
கடன் பிரச்சனை, திருமண எல்லாம் தீருதா?
ஆமாங்க, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஆமா எல்லாத்துக்குமே தீர்வு உண்டுங்க. அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களுக்கு எப்படி எப்படிலாம் தீர்வுன்றது மக்களே சொல்லுவாங்க.
ம் ம்
அங்க வர மக்களை கேட்டாலே மக்கள் அவ்வளோ பேரும், அந்த மக்கள் போய் சொல்ல சொல்லதான் அவ்வளோ பேர் வராங்க.
ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அருள்வாக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டியா ஒரு இடத்துல தான் என்ன அம்பாள் உட்கார வச்சிருக்காங்க. இந்த உயர்நிலை ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள், அந்த மாதிரி ஒரு வரிசையில தான் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதாவது தீர்வு. நம்ம அங்கே இந்த இடத்துல கையை வச்சோம்னா அவங்களுக்கு உடல் உடல் நல்லா வருது, குணமாக வருது, பிரச்சனைகள் தீர்றது, உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியே போகிறது.
ம்
ஒரு கெட்ட சக்தி, ஒரு பேய், ஆவி, பிசாசு பிடிச்சுன்னா கையை வச்சா வெளியே வரும். நம்ம கை வைக்கும் போதே தெரிஞ்சிடும். தெய்வங்கள் இருக்குது ஒருத்தர் மேலே கட்டு போட்டு வச்சோம்னா கையை வைக்கும் போது அந்த கட்டு உடஞ்சி சாமி வெளியே வரும். ஸோ அந்த மாதிரியான சக்திகள்லாம் அந்த இடத்துல இருக்கிறதுனால தீர்வு மட்டும்தான்.
ம்
ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா arulvakku கேட்கணும். அதாவது நமக்கு என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, இந்த மாதிரிலாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுல தான் ஆர்வமா இருக்காங்க.
ம்
அது மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. அருள்வாக்குன்றது எங்க போனாலும் சாமி வரும், சாமி நம்மளே கை வச்சோம்னா சாமி வரும், சாமி ஆடி சொல்லுவாங்க.
ம்
அது வந்து கரெக்டா இருக்கணும் அந்த அருள்வாக்குன்றது. அந்த arulvakku சொல்றதும் கரெக்டா இருக்கணுன்றதை தாண்டி தீர்வு வேணும்.
ம்
தீர்வு தான் முக்கியம்.
தொழில்
அதாவது இன்னைக்கு கேட்டீங்க, இப்போ என்னென்ன நடக்குது, திருமணம் திருமண தடையா திருமணம் நடக்குது, குழந்தை இல்லையா, அந்த யாகத்துல வந்து கலசங்கள்லாம் வைக்கிறீங்களா, அந்த கலசத்துல ஒரு அந்த கனி போடுவோம், எலுமிச்சை கனி.
ம் தொழில் பிரச்சனை.
ஆமா, தொழில் பிரச்சனை, அந்த கனியை கொடுத்தா குழந்தை பிறகுதுங்க.
ம்
இன்னைக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது.
ம்
நிறைய பேரும் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு சாதாரணமா ஒரு காசு இல்லாம யாருமே வந்து வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு நூறு ரூபா கூட இல்லாம செய்ய மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது பேர் சர்வீஸ் பண்றாங்க. வெறும் சர்வீஸ் மட்டும்.
ம்
அந்த நாற்பது பேருமே பலனை அடைஞ்சவங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உலகம் வந்து ரொம்ப பிரச்சனைகள், அழிவை சந்திக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அது எப்படி?
ம் சந்திக்கும்னு சொல்லி ஆமா எல்லாரும் சொன்னாங்க. ஆமாங்க, இல்லை இப்பயும் அது இருக்கு, நிச்சயமான உண்மை.
அது என்ன ஆகும்? ஆ
அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாரும் சோசியல் மீடியால சொன்னதும் உண்மை, இதுவும் உண்மைதான்.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
பட் இருபத்தி நாலு சொன்னாங்க, அது நடந்திருக்கணும். அதை நம்ம த அதை தடுத்திருக்கோம்னு சொன்னா இன்னைக்கு சொன்னாலும் நம்புறதுக்கு யாரும் இல்லை.
ஆ
ஆனால் பட் நம்புவாங்க.
ம்
ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டம் வரும்போது தான் மக்கள் நம்ம எப்பவுமே உடனே உடனே எந்த விஷயத்தையுமே யாரும் நம்பிட மாட்டாங்க.
ம்
சில பரிசோதனைகள் சில இதெல்லாம் பார்ப்பாங்க, சில காலங்கள் போகிறத பார்ப்பாங்க. ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி நாலு காப்பாற்றி கொடுத்துட்டோம்.
ம்
இருபத்தி அஞ்சு அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா விண்வெளியிலேருந்து சில விஷயங்கள் வந்து கீழே விழுந்து இந்த மாதிரி வந்து கொரோனா வைரஸ் எப்படி வந்ததுங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதையும் தடுக்கிறதுக்காக சங்கல்பங்கள் வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா எந்த இடத்துல குறையுதோ இல்லையோ, நம்ம சென்னை சுத்தி கண்டிப்பா குறையும், நம்ம தமிழகத்துல குறைஞ்சிருக்கோம் விஷயம்.
ம்
அப்பயே எல்லாரும் திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க, தமிழகத்துல மட்டும் ஏன் அந்த விஷயம் குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லி.
ம்
அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இந்த ஹோமங்கள் பண்ண பண்ண அந்த தாக்கங்கள்லாம் குறையும். ஆனா அழிவு நிச்சயம். நிறைய இடம், நிறைய பகுதிகள் அழியும், நிறைய இடங்கள் அழியும், நிறைய நாடுகள் எல்லாம் வந்து நம்மளை திரும்பி பார்க்கும், ஏன் இந்த இடம் மட்டும் அப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்
ஸோ அதனால இது இருக்கு. இதை தடுக்கிறதுக்கான முயற்சிகள், தடுக்கிறதுக்கான விஷயங்கள் இரவு பகல் பார்க்காம ஜபங்களும் தவங்களும் பண்ணி அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
சொல்லுங்கய்யா.
இப்ப நாட்டுல பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு.
ம்
இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீருமா என்ன? இதே மாதிரி தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமா?
ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல மனிதனாக பிறந்துட்டாலே பழி வாங்குறன்ற எண்ணம் வந்து குறையணும்.
ம். ம்.
போட்டிகள் போ போட்டிகள்லாம் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கலாம். ஆனால் அந்த பழி வாங்குறன்ற உணர்ச்சியை ஒருத்தர் வைக்கிறான்னா அந்த இடத்துல கெட்ட சக்தி, துஷ்ட சக்தி உள்ளே நுழைஞ்சிடுது. அப்படி துஷ்ட சக்தி உள்ளே நுழையும் போது அப்போது அதிகமாகுது, பிரச்சனைகள்லாம் அதிகமாகுது. எப்பயுமே என்னன்னு கேட்டிங்கனாக்கா, யார் என்ன துரோகம் பண்ணாலும், என்ன ஏன்னா இந்த இது கலிகாலம், துரோகங்கள் அதிகமாக இருக்கும். துரோகங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அதை சமாளிச்சுக்கிட்டு பரவாயில்ல, நமக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நாம் வந்து துரோகம் பண்ணோடனே மன்னிச்சு விடுற காலம் வரணும். அப்படி மன்னிக்கும் போது அந்த காலங்கள் மாறும் போது தான் நம்மளோட இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு இருக்கு எல்லாமே, போட்டி பொறாமை எல்லாம் அடிதடி சண்டை சச்சரவு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த துஷ்ட சக்தியோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம குறைக்கணும்.
ம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா போட்டி பொறாமைகள் நிறைய ஆயிட்டு இருக்கு. இப்ப நம்ம அரசியல் நிலவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல பயங்கர ஒரு மோதல்களா இருக்கு.
ம் ம் சொல்லுங்க.
அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தங்களுடைய பலத்தை இப்போவே காட்டுறதுக்கு தொடங்கிட்டாங்க. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும், தமிழ்நாட்டுக்கு வந்து யாரு தலைவரா வருவாங்க, யாரு முதல்வரா வருவாங்க அப்படின்னு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது இந்த நிச்சயமா
உங்களுடைய அந்த வாராகி kaliyuga varaahî siththar மூலியமா யாரு அடுத்த முதல்வரா வருவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் அடுத்த முதல்வராக வருவாங்கன்னு தீர்மானமாக சொல்கிறத விட அது என்னன்னு கேட்டிங்களா, இன்னைக்கு
ஆ, Vijay வருவாரா, இல்லை இப்ப இருக்கிற மு க ஸ்டாலினே வருவாரா, இல்லைன்னா இபிஎஸ் போன அதிமுக ஆட்சி இருந்தது அதனுடைய முதல்வராக இருந்த இபிஎஸ் வருவாரா, இல்லை seeman வருவாரா, இல்லை பிஜேபியுடைய annamalai வருவாரா?
இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் மத்திய அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நம்ம மாநில அரசுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்பு சரியாக இல்லை.
ஆ ஆ ம்
தொடர்பு சரியாக இருந்ததுன்னா நிச்சயமாக மறுபடியும் இந்த அரசே கூட தொடரலாம்.
ம் ம்
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பெண் வர்றதுக்கான வாய்ப்பு முதல்ல இருந்தே வந்து அசிரீதியாக வந்துட்டு இருக்கு.
ம் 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 பெண்ணா பெண்ணு யாரும் வந்து லைம் லைட்லேயே இல்லாம இருக்காங்கல்ல.
அடுத்தபடியாக இப்போ சமீ பெண்ணுனா லைம் லைட்டில் இல்லை.
ஆ ஆ
ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்ததாக வந்து உதயநிதியான்னு சொல்லி, ஆனால் வந்து அவரே அவருடைய தந்தையே தன்னோட மகனை பக்குவப்படுத்தி வளர்த்தாரு.
ஆ ஆ ம்
பக்குவப்படுத்தி முத முத அப்படியே செயல் தலைவராக கொடுத்து அப்படியே பக்கத்துலேயே வச்சிருந்து அப்புறம் துணை முதல்வராக கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி எடுத்துட்டு வந்தார். அதே இதுல வந்து இவரும் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக கொடுத்து எடுத்துன்னு வர பார்க்குறாரு.
ம்
ஆனாலும் அந்த அனுபவங்கள்ன்றது கொஞ்சம் நிறைய இருக்கணும். அப்படி பார்க்கும்போது திமுகவில் வந்து பெண் வரத்துக்கு வாய்ப்புகள், அதாவது விட்டு கொடுப்போன்னு கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது அந்த காலம் அது. இப்போ கெட்டு போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை, கெட்டு போறவன் எவனுமே விட்டா கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ
அதனால விட்டு கொடுத்தாங்கன்னா பெண் முதல்வராக அந்த இதுலையும் வரலாம். அப்படி இல்லையா அதிமுகல சில விஷயங்கள் இருக்குது, அந்த இடத்துல இதே மாதிரி விட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு பெண் முதல்வராக வரலாம்.
ம் ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறமா அவர் மேல நிறைய தாக்கங்கள் அதிகமா இருக்கு. அவர் மேல வந்து மனிதாபிமானம், அவர் வந்து ஆஹ் முதல்வராக இருந்திருந்தா நல்லா இருக்குமே, ஐயோ மனுஷன் போய் சேர்ந்துட்டாரே, நல்ல மனுஷனாச்சு அப்படின்ற மாதிரி அதுல இருக்கு.
ம்.
அதுல வந்து இவங்க விஜயகாந்தோட மனைவி சில விஷயங்களை கரெக்டா கையாண்டாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு சில கூட்டணி வச்சு சிலது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் துணை முதல்வர் ஆகிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு.
ம். ஐயோ! ஆ.
அந்த மாதிரி ஒன்று விஷயங்கள் இருக்கு.
ஆ.
ஆனா இப்ப புதுசா கட்சி தொடங்கின ஒருத்தர் அவருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ஆ. யாரு Vijay சொல்றீங்களா?
ஆமா, அவரே தான்.
ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓட்டுக்கள் ஓட்டு வங்கின்னு எடுத்தீங்கன்னாக்கா ஆஹ் அறுபது பர்சன்ட் போலிங் ஆச்சு, எழுபது பர்சன்ட், அதிகமான பர்சன்ட் இது வரைக்கும் ஆனதில்லை.
ஆ. ஆ. ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இளைஞர்கள் யாருமே ஓட்டு போட வரதில்லை. இந்த பணத்துக்காக ஓட்டு போடுறவங்க தான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப வந்து போடுவாங்க.
ம்.
ஏதோ காசு கொடுக்குறாங்க பாரு, ஒரு கைக்கு வந்துச்சு பாரு, ஐநூறு வந்துச்சு ஆயிரம் வந்துச்சுன்னு சொல்லி போடுறவங்க தான் இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த இளைஞர்கள் பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா போலிங்கே ஆவதில்லை, ஓட்டே போடுறதில்ல. அவங்கெல்லாம் யானோ தானோன்னு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இளைய சமுதாயம்ன்ற பேர்ல அவர் வந்து Vijay வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் அந்த பசங்க மத்தியிலும் குழந்தைங்க மத்தியிலையும் நல்லா இடம் பிடிச்சிருக்கிறதுனால பள்ளி படிக்கிற பசங்களும் கல்லூரி படிக்கிற பசங்களும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் உன்னிப்பாக கவனிக்கிறாங்க அவரை.
ம். ம்.
ஸோ என்ன பண்றாரு ஏது பண்றாரு.
ம்.
இப்போ அவங்களுடைய ஓட்டெல்லாம் பார்த்தா காசுக்காக கிடையாது. இந்த இந்த முறை எலெக்ஷனே பார்த்தீங்கன்னா தேர்தலே காசுக்காக கண்டிப்பாக ஓட்டு வராது.
ம். ம்.
நிச்சயமா சொல்றேன், எழுதி கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முறை வந்து பணத்துக்காக ஓட்டு கிடையாது, மக்கள் நிர்ணயிக்க போறாங்க.
ம்.
அதுல வந்து யாரானா இருக்கலாம், யாருன்னா புதுசானாவும் இருக்கலாம், இல்லை எடப்பாடியாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
எடப்பாடி வந்து துணை முதல்வர் annamalai கொடுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா அது ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாநில அரசும் மத்திய அரசும் சேரும் போது சேர்ந்து இருக்கணும் அப்படின்னாக்கா இவங்க வந்து விட்டு கொடுக்கணும்.
ம்.
ஒரு துணை முதல் ம மத்திய கட்சியும் ஒன்றா இருக்கணும்னா அப்போ வந்து ஒரு பிஜேபியில் கூப்பிட்டு annamalai க்கு ஒரு துணை, ஆமாம் கட்சிகள் ஒன்றா இருக்கணும்.
மாநில கட்சியா மத்திய கட்சியா? ஆ. அகில இந்திய கட்சி, மாநில கட்சிகள். ஆ.
ஏன்னா அவரும் வந்து ஒரு அரசாங்க வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு.
ம். ம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா விட்டுட்டு ப பல கோடி ச சம்பளத்தை விட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. எல்லாருமே அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னா இதில் யார் மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோட வந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆட்சி அமையும்.
ம்.
அதுக்காக நான் பிரார்த்தனையும் அதுக்காக சங்கல்பத்தையும் நான் வச்சுட்டே இருக்கிறேன். இந்த முறை நிச்சயமா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒருத்தர் தான் வருவாங்க.
ம். நீங்க சொல்றத பார்த்தா அதிமுக, Vijay, பிஜேபி எல்லாம் ஒன்னா சேரணும், கூட்டணி வரணும்னு சொல்றீங்க.
ம் ம்
வந்தாதான் ஆட்சி வர முடியுமா?
இல்லை, அது ஒன்றா வந்தாலும் ஈஸியாக வரலாம், அதாவது முடிவு பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
ஆனால் தனித்து நிற்கும் போது கொஞ்சம் சிரமப்பட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ம். இப்ப திமுக வந்து நிறைய விஷயங்கள், அஹ், நலத்திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
நல்ல பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்களுடைய ரெக்கார்ட்ஸே சொல்லிட்டு இருக்கு.
எந்த ரெக்கார்ட்ஸ் எடுங்க, அவர் முதல்வர்
அஹ், வறுமை அதாவது சா சாப்பாட்டுக்கு இல்லைன்னு தமிழ்நாட்டுல யாரும் இல்லை அப்படிங்கிற லெவல்ல எல்லாம் இருக்கிறதா புள்ளி விவரங்களே சொல்லியிருக்கு.
தமிழக முதல்வர் தமிழக நிச்சயமா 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 நிச்சயமான உண்மை. தமிழக முதல்வர், இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேல ஒரு சின்ன அலிகேஷன் கூட கிடையாதுங்க.
ஆ ஆ அப்படி இருக்கும்போது இவரு அடுத்து வர மாட்டாரா?
எப்பத்துல இருந்து அப்பத்துல இருந்தே அந்த மாதிரி தான் வந்து அவரை வந்து ஒரு வச்சுட்டு இருந்தாங்க கட்டுக்கோப்பா.
ஆ, சரி. அப்ப மீண்டும் அவருடைய கட்சி ஆட்சிக்கு வராதா?
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை தானே. மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ஒத்து போனாதான் நமக்கு வந்து இப்போ நிதி நிதிகள் வரும், நம்ம நாட்டுக்கு வந்து நிதிகள் வரும்.
ஓஹோ.
நம்ம தமிழக அரசு வந்து வளமா இருக்கணும்னா ஒத்து போகணும்.
ம்.
அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வே
நிதி வர்றதுக்கும் ஒத்து போறதுக்கும் ஆட்சி வர்றதுக்கும் என்னய்யா சம்பந்தம்?
இல்லை, சில விஷயங்கள் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்குமே, இதனால தான் இது வரல, ஃபண்ட்ஸ் எல்லாம் அங்கேருந்து வரல,
ம். ஓஹோ. ம். அதான் காங்கிரஸோட அவங்க ஒத்து போயிட்டு இருக்காங்களே.
அது வரணும் இல்லையா, அந்த கட்சி வரணும் இல்லையா?
ஆ ஆ
அதுதான் ஏற்கனவே அது வந்து இப்போ ரொம்ப படுபாதாளத்துக்கு போயிட்டு இருக்குதே, அது மேலே எழுந்து வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆ ஆ ஆ.
எழுந்து வரணும்ல, எழுந்து வந்தால் அது நிச்சயமா அதுக்கு அப்போ ஒன்றா உண்டுங்க.
சரி சரி சரி. இப்போதைக்கு வந்து ஆட்சி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு யாரு பிரைட்டான சான்ஸ் யாருக்கு இருக்கு? சீமானுக்கு இல்லையா?
seeman என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான மனிதர், ரொம்ப நல்ல இல்லை இல்லை அவர் எதனா எதிர்க்கட்டுங்க, எ எதனா எதிர்க்கட்டுங்க, அதை பற்றி இல்லைங்க.
ஆ ஆ. அவர் பெரியாரையே எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஆன்மீகவாதிகள்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்கல்ல. ஆ ஆ
அவரோட வந்து அந்த பேச்சு, அவரோட விஷயங்கள், அவர் எடுத்து சொல்ற விஷயங்கள், இலவசமா எதையுமே அறிவிக்காதீங்கன்றாப்புல, எந்த திட்டத்தையும் இலவசம் அவன் உழைச்சி சம்பாதிக்கிட்டோன்ற மாதிரி சொல்ற நிறைய விஷயங்கள் அவரெல்லாம் நம்ம கேட்டோம், கூர்ந்து கவனிச்சோம்னா நிறைய நல்லது சொல்றாப்புல, நிறைய விஷயங்கள் நல்லது பண்றாப்புல.
ஆ ஆ ஆ. ம்
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து அவர் பேர் கெட்டு போயிருக்குது.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த ஆட்சிகள் சரியில்லை, திராவிடம் சரியில்லை வரணும்னு சொல்லி அவர் வந்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியும் அப்படியே மேலே வருது, பர்சன்டேஜில் ஓட்டு வங்கியில seeman கட்சியும் மேலே வருது.
ம்
ஆனா இன்னைக்கு தேவையில்லாம அவர் வந்து Vijay ஐ பத்தி பேசி நிறைய இடங்கள் அவரோட பப்ளிசிட்டி ஆயிட்டார், நல்ல பப்ளிசிட்டி ஆயிட்டார், உலகம் முழுக்க ஆயிட்டாரு.
ம். ஏன் அவர் முன்னாடியே பப்ளிசிட்டி ஆனவர் தானே? ஆ ஆ
ஆனா இல்ல இல்ல ஆனா அந்த விஷயங்கள் என்னன்னா அது ஒரு பெரிய அவருக்கு ஒரு இது கொடுத்துருக்கு, அதாவது கொஞ்சம் இழப்புகளை கொடுத்துருக்கு.
ஆ. ம்
அது நிறைய பேர் வந்து அவர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அந்த அந்த Vijay சம்பந்தப்பட்டவங்க இல்லாம நம்ம அவரோட ரசிகர்கள்லாம் சொல்றதை விட பொதுமக்களே வந்து ஏன் அவர் பேசுறாருன்ற மாதிரி நம்ம நிறைய அதை வந்து கேட்குறோம், பப்ளிக்ல பாக்குறோம்.
ம் ம் ம். நீங்க தான் சொன்னீங்க அவர் நல்லா பேசுறாரு, நல்லா கருத்துக்கள் சொல்றாருன்னு.
ம் ஆமா, நல் கரெக்டுங்க.
ஆ.
மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
ஓட்டு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் விழுந்து விழுந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சிருப்பாங்க.
ம்
அந்த இடத்துல ஒரு சின்ன தவறுகள் தான் நடந்திருக்கும், அவர் ஏதோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. உள்ள போகும்போது ஓட்டை மாத்தி குத்துவார்.
ம்
ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டு உள்ள போய் குத்துற வரைக்கும் எதுக்குமே வந்து நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாதுங்க. அந்த அதனால இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா Vijay கூர்ந்து கவனிக்கிறாங்க நிறைய. இன்னைக்கு சோசியல் மீடியால Vijay பத்தி அங்க பேசினாலும் உடனே பாக்குறாங்க.
ம்
ரெண்டாவது என்னன்னு கேட்டாக்கா அவர் வந்து ஒரு துணிச்சலா சொல்றாரு, இதுல இதுல காட்டுறேன்றாரு.
ம் ம்.
இதில் வரும்போது ஒரு விரல் புரட்சின்றார்.
ஒரு விரல் புரட்சின்றாரா?
இதில் காட்டுறேன் வரட்டும் அப்போ பார்த்துக்கலான்றார்.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி அவர் அந்த துணிச்சலும் அந்த கரெக்டான விஷயம் அந்த விஷயங்கள் வந்து வந்து மக்களிடையே வந்து ஈர்க்குது.
அவர் இன்னும் ஒன்றும் விஷயமே சொல்லலையே ஐயா.
சொல்லலை, சொன்னா
ஆ, இன்னும் வந்து மக்களுக்காக அவர் எதுவுமே பண்ணலையே.
அது என்னவோ கரெக்டு தாங்க. எல்லாருமே அது அதுவும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இருக்குது.
ஆ, உடனே அண்ணா திமுக
ஆ ம்
இதுல அண்ணா வந்து சொல்லும்போது ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி போடுவேன்னாரு.
ம் ம்
அது ஒரு மக்களுக்கு வந்து தேவையான ஒரு விஷயம்.
ம்
அந்த கட்சியிலேருந்து என்ன செய்வோம் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கும்போது இந்த மாதிரி வாக்குறுதிகள், நல்ல வாக்குறுதி கொடுக்கும்போது ஓட்டு கிடைக்குது.
சரி, கண்டிப்பா.
அப்படிதான் பல ஆண்டு காலம் ஆட்சி பண்ண காங்கிரஸை வந்து வீழ்த்திட்டு திமுக ஆட்சிக்கு வந்தது அந்த ஒரே ஒரு வாக்குறுதியால.
ம் சரி சரி.
அதற்கு அடுத்து வந்து எம்ஜிஆர் வந்து க திமுக ஆட்சியில் கலைஞர் முதல்வராக இருந்த பிறகு அடுத்த முறை தேர்தல் வரும்போது எம்ஜிஆர் வந்து அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க திமுக, அவங்க கணக்கு சரியாக காட்டல என்கிட்ட, நான் பொருளாளராக இருக்கும்போது, அதனால தான் நான் வந்தேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார்.
ஆமா நிச்சயமா. ம் ஆ
அதுக்காக அவருக்கு ஓட்டு போட்டாங்க, நடிகர் அது இதுன்ட்டு.
ஆமாங்க, கண்டிப்பா. நிச்சயமா.
இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வாக்குறுதிகள், பிரச்சாரங்கள், ஒரு புரட்சிகள் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வாக்கு கிடைச்சிது, ஓட்டு கிடைச்சிது, ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ நம்ம Vijay வந்து என்ன அப்படி புரட்சி பண்ணிட்டாரு, அப்படி என்ன பண்ணிட்டாரு, அவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு மக்களுக்காக அவர் என்ன வாக்குறுதி தான் கொடுக்குறாரு, என்ன பண்றாரு அவரு?
இல்ல அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க சொந்தமா உழைக்கிறாங்க, உழைச்சி அவங்க சாப்பிட்றாங்க.
ம்
அடுத்து அந்த வருமானம் நம்ம சம்பாரிச்ச காசு எதுக்கு வெளியில நம்ம கொடுக்கணுன்றது எல்லாரும் சுயநலம் இருக்குங்க. எங்க போனாலும் சாதாரணமா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே ஒரு பெரிய கோட்டீஸ்வரனா கூட அந்த சம்பாதிச்சதுக்கு ஒரு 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 பிச்சை போடணும் அப்படின்னு நினைச்சா கூட போட மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா ஒரு பிச்சைக்காரன் வந்தா கூட அதுக்கு நம்ம போடணும், ஒரு பத்து ரூபா எடுத்து போடணும்னு நினைக்கிறது கிடையாது.
ம் ம்
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம நம்ம ஏன் போடணுன்ற மாதிரியான ஒரு குறிக்கோள்ல போறாங்க.
ம்
அந்த மாதிரி அவர் உழைச்சாரு, அவர் சம்பாதிச்சாரு. இதுக்கு மேலதான் அரசியல்னு வந்திருக்காப்புல. ஸோ அரசியல் இப்பதான் உள்ள வராரு.
ம்.
வரும்போது இதுக்கு மேலதான் நம்ம அவர் என்ன செய்ய போறாருன்னு நம்ம பார்க்கணும்.
அவருக்கு ஒரு பப்ளிக் ரிலேஷனே வந்து அவர்கிட்ட அவ்வளோ பெருசா இல்லைங்களே.
ம்
ஏன்னா அவர் எல்லா மீடியாக்களையும் அவர் சந்திக்கிறதே இல்லை.
ம்
ஏதோ அவருக்கு வேண்டிய ஒரு மீடியாக்களை மட்டும்தான் சந்திக்கிறாரு.
ஆ.
அது மட்டும் இல்லாம மக்களையும் வந்து களத்துல போய் சந்திக்க மாட்டுறாரு, வீட்டுக்கு கூப்பிட்டு சந்திக்கிறாரு.
ம் அவருக்கு என் அவருக்கு என்னன்னா மக் மீடியான்றது என்னன்னா குழப்பிடுதுன்றது அவருக்கு ஒரு குறிக்கோளா இருக்கலாம். ஏன்னா ஜெயலலிதா எடுத்தீங்கன்னாக்கா அந்த அம்மா மீடியாவே சந்திக்கல.
ம் ம் ம்
கடைசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மீடியாவுக்கும் பேட்டியே கொடுக்கறது இல்லை, இன்டர்வியூன்றதே கிடையாது, வெளியவே வரல.
ம். இல்லையா, அது ஒரு காலம்.
ஆ
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்ப வந்து நீங்க மீடியா கிட்ட உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய விஷயங்களை சொல்லலைன்னா மீ மீடியாக்கள் வந்து இப்ப சந்திக்காமலே இருந்தால் மக்கள்கிட்ட உங்களுடைய
அது கரெக்டுங்க. அது அவரு
இல்லை இல்லை அப்படி இல்லை, சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லலாம் அப்படின்னு சேர்க்க வேண்டிய நேரத்தில் சேர்க்கலாம்னு கூட இருக்கலாம்.
கருத்துக்கள் விஷயங்கள் போய் சேராது. ஆ. ஆ.
அதனால் ஏன்னா இப்போ சொல்ல போய் இது ஒரு பெரிய இது வந்து கலவரமாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ எதனா ஒரு விஷயம் வெளியே வந்தால் உடனே அதுக்கு ஒரு நாலு எதிர்ப்புகள்.
ம்.
அதுக்கு தான் அவர் சொல்லிட்டு போறாரு, நமக்கு நிறைய வேலை இருக்குது, அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கன்றாரு. ஒரு நல்ல விஷயம் தான் அவர் சொல்றது. நமக்கு நிறைய வேலை, அடுத்தவங்க வந்து பேசும்போது நம்மளை அசிங்கப்படுத்தும் போதோ கமெண்ட் பண்ணி நம்ம அசிங்கப்படுத்த வேணான்றாப்புல.
ம்.
சில விஷயங்கள் நாமளும் பார்க்குறோம் மீடியாவில்.
ம். ம்.
அப்போ நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, வேலையை செய்யுங்கன்றாப்புல. ஸோ அந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஐயா.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.